ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. அஹ், நிறைய தன்னார்வலர்கள் கேட்கக்கூடிய கொஷின்ஸ், அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின்ஸ், அதுக்கெல்லாம் வந்து அஹ், என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து அஹ், ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து ஆம், எந்த இல்லம் தேடி கல்வி மையம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெஸ்ட்டு சென்டரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அங்கே வந்து அந்த மையத்தினுடைய சிறப்பு இயல்புகளை பற்றின அந்த ஐடிகே சக்ஸஸ் ஸ்டோரி வந்து எழுத சொல்லியிருந்தாங்க. அதுபோல் ஒவ்வொரு பிளாக்லேயுமே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே எடுத்த பெஸ்ட் மூமெண்ட்ஸ் கேப்சர், அப்புறம் ஆஹ், அந்த மையத்தை பற்றி டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸு, வாலண்டியர்ஸ் இவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் என்ன, எஸ்எம்சியோடைய உறுப்பினர்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதெல்லாம் வச்சு ஒரு டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ரியை வச்சு பெஸ்ட்டு சென்டர் வந்து சூஸ் பண்ணி சொல்ல போகிறாங்க. ஸோ இது வந்து இப்போது போயிட்டுருக்க ஒரு ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா, இ சேவை ஐடி அதை பற்றின ஏதாவது நியூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இ சேவை ஐடியை பற்றின எந்த ஒரு நியூஸுமே வந்து இப்போதைக்கு ரீசெண்ட் டைமில் வரவே இல்லை. முன்னாடி வரும்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்துடும், நெக்ஸ்ட் வீக் வந்துடும். ஸோ அதோடு வந்து அப்படியே அந்த விஷயத்தை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே நம்ம திருப்பி கேட்டாலுமே அ- அதுக்கான பதில் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்படி ஏதாவது ரெஸ்பான்ஸ் கிடச்சிது அப்படின்னா நான் நிச்சயமாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் அதே போல் லீட் வாலண்டியர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த லீட் வாலண்டியர் ஒரு சில இடங்களில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கான சேலரி வந்து டுவெல் தௌசண்ட். லீட் வாலண்டியராக செலக்ட் பண்ண நிறைய இடங்கள்ல இன்னும் லீட் வாலண்டியர்ஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கல. ஒரு சில இடங்களில் தான் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மற்ற இடங்கள்லலாம் இன்னும் வந்து டீச்சர் கோஆர்டினேட்டரே தான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து தற்போதைக்கு ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இது எதனாலன்னு தெரியல. அண்டு லீட் வாலண்டியர் எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து தகவல் கிடைக்கும். ஸோ தகவல் கிடைச்ச உடனே அதையும் வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எதுவுமே இல்லாதால் தான் நான் இதுக்கான ரிப்ளை எல்லாம் எதுவுமே கொடுக்கல. அதே போல் hi tech lab administrator come இன்ஸ்ட்ரக்டராக நம்ம தன்னார்வலர்கள் நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஜூன் ஜூலைக்கான சேலரி மட்டும் ஆகஸ்ட்டில் வந்திருக்கும். அந்த ஜூன் ஜூலைக்கான சேலரியை இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து ஆ, வரல, அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. அதே போல் ஆகஸ்ட் மந்த் சேலரி வந்து செப்டம்பர் முதல்லே வந்திருக்கணும், அதுவும் வரல இன்னும். ஸோ இனிமே தான் அதுக்கான ப்ராசஸ்லாம் வந்து நடக்கும். முதல்ல அந்த ஜூன் ஜூலை பெண்டிங் இருக்கிற சேலரியை போட்டுட்டு தான் அடுத்தது ஆகஸ்ட்டுக்கான சேலரி, செப்டம்பருக்கான சேலரி எல்லாம் வந்து வரும். ஆகஸ்ட்டுக்கான சேலரி வந்து போடுறதுக்கான நடவடிக்கை அதுக்கப்புறம் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ இது முடிஞ்ச பிறகு தான் செப்டம்பர் மந்த்து கம்ப்ளீட் ஆனோடனே அக்டோபரில் செப்டம்பர் மந்த்துக்கான சேலரி வரும். தென் அக்டோபர் மந்த்து சேலரி வரப்போ டூ தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரிமெண்ட்டோட லெவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடாக சேலரி கிடைக்கும்.
அண்டு இப்போ நான் சொல்ல போகிறது இது வந்து அஃபிஷியலான நியூஸ்லாம் இல்லை, பட் வாலண்டியர்ஸ் ஒரு சில பேர் வந்து சொன்ன நியூஸ் தான். ஆக்சுவலாக illamthedikalvi வந்து இந்த இயரோடு வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸோடைய லெவல் ஆஃப் லேர்னிங் வந்து எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸ்குள்ளே தான் வந்து ஒரு பேச்சு போயிட்டுருக்கே தவிர அஃபிஷியலாக எந்த தகவலும் நமக்கு வந்து வரலை. ஸோ அஃபிஷியலாக வந்தால் நம்ம நம்பலாம். ஆனால் இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸ் இதெல்லாம் கேட்குறப்ப கொஞ்சம் நம்மளே நம்புகிற விதமாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நம்ம செய்கிற வரைக்கும் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்துட்ருப்போம். ஸோ க்ளோஸ் பண்ண போகிறாங்க இல்லை கண்டினியூ பண்ண போகிறாங்க அதை நினச்சி நம்ம வந்து குழப்பிக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை மட்டும் வந்து யோசிப்போம். நாளைக்கு என்ன நடக்குதோ அதை வந்து அடுத்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி அதை போட்டு யோசித்து இன்றைக்கான உங்களுடைய ஹாப்பினஸை வந்து இழந்துடாதீங்க. And hi tech lab third batch வந்து வேக்கன்சி இருந்தால் மட்டும்தான் வந்து வரும். ஆனால் வேக்கன்சி இருக்குது, ஸோ வரும்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சீக்கிரத்தில் இது வரும்னு தெரியல. ஸோ வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணிட்ட பிறகு வந்து அதை பற்றி நம்ம பேசலாம். அடுத்தது ஓஓஎஸ்சி ஜாப் வந்து வாலண்டியர்ஸ்க்கு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைக்கு அந்த ஓஓஎஸ்சி ஜாப் வந்து டீச்சர்ஸே பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா பள்ளிக்கு வராத குழந்தைங்கள தேடி டீச்சர்ஸே வந்து தேடி கண்டுபிடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வாலண்டியருக்கு வந்து கொடுப்போன்னு தான் சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் எல்லாம் முடிச்சாச்சு, இப்போ ஜாப் வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நிலை தான். அண்ட் ஐடிகேல வர ஒவ்வொரு வாய்ப்புமே வந்து டிகிரி படித்தவங்களுக்கு மட்டும்தான் வருது. ப்ளஸ் டூ முடித்தவங்களுக்கு வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்க மாட்றாங்க. ஸோ அதனால் வந்து பால்வாடியில் அங்கன்வாடியில் வந்து சத்துணவு அமைப்பாளர் அந்த மாதிரி டீச்சர் வேலை கொடுத்தா வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய வாலண்டியர்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து என்ன மாதிரியான ஜாப் வருது, அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் போடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறது எல்லாருமே நம்மளுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ அவங்க வந்து இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க இந்த ஜாபுக்கு பொருத்தமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு தான் அந்த முடிவை எடுத்து அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வர வரைக்கும் நம்மளுக்கு வெயிட் பண்ணுவோம். ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ டுவெல்த்து முடித்தவங்களுக்கும் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து இது வரைக்கும் கிடைக்கல. பட் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் நியூஸ் அடிக்கடி எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு நியூஸாக இருக்குது. எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் வந்து நம்ம இல்லம் தேடி கல்வியிலேருந்து அது மூலமாக நிறைய பேர் போயிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கு வந்து மார்னிங் போயிட்டு மார்னிங் டென் டு டுவெல் ரெண்டு மணி நேரம் ஒர்க்கு, ஃபைவ் தௌசண்ட் வந்து பர் மந்த் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்காங்க. இப்போது ரீசெண்டாக ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி இந்த எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் அந்த டெம் ஸ்பெஷல் டீச்சர்ஸ் ஜாப் வந்து பெர்மனெண்ட் ஆக்குங்க, சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து நம்ம கோரிக்கை வந்து வச்சுருக்கோம். அதுக்கான எந்த முடிவும் இது வரைக்கும் வந்து வரல.
ஆனால் ஒரு சில இடங்களில் ஜிஓவாக வந்து வரல, சர்க்குலராக வரல. எல்லாரும் பேசக்கூடிய தகவல்கள் தான் நம்மளுக்கு கிடைக்குதே தவிர ஜிஓ அண்ட் சர்க்குலர் இது வரைக்கும் இன்னும் ரிலீஸ் பண்ணல. அப்படி ஏதாவது ரிலீஸ் பண்ணாங்கன்னா நான் ஜிஓவோடையே காமிக்கிறேன். இப்போது சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு எல்கேஜி யூகேஜி ஸ்பெஷல் டீச்சர்ஸ் வந்து ஃபுல் டே ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் தான் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. சேலரி இன்க்ரீஸ் கூட ரொம்ப அதிகமாகலாம் பண்ணல, ஒரு seven thousand and morning to evening work பண்ணுற மாதிரி. ஈவினிங் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இல்லை டூ ஓ கிளாக் வரைக்கும் அந்த மாதிரி வந்து வைக்கலாமான்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, கவர்மெண்ட்டில் வந்து எல்கேஜி யூகேஜி வந்து இல்லை, ஸோ அதை வந்து கொண்டு வந்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் மட்டும்தான் எல்கேஜி யூகேஜி வந்து இருக்குது. அதுவும் அந்த மிடில் ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற அங்கன்வாடியில் மட்டும்தான் அந்த எல்கேஜி யூகேஜி இருக்குது. மற்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து இல்லை. அது வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கல்வியாண்டில் கேட்டாங்க. ஆனால் இந்த கல்வியாண்டில் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. இந்த கோரிக்கையும் அரசு வந்து ஏற்றுக்குவாங்களா என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வருடமாவது ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ளே இருக்க எல்லா அங்கன்வாடிகள்லேயும் எல்கேஜி யூகேஜி கொண்டு வராங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் சில தன்னார்வலர்கள் அட்டண்டன்ஸ் போட்ட பின்னாடி பிள்ளைங்களை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்டுறாங்க. இல்லம் தேடி கல்வியெல்லாம் டீச் பண்ணுறதே கிடையாது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. இது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. ஒரு சில பேர் வந்து கிளாஸே எடுக்கிறதில்ல, அவங்களுக்கு மட்டும் வந்து ஊக்கத்தொகையெல்லாம் கரெக்டாக வருது. என்னதான் நாங்கள் வந்து கிளாஸ் கரெக்டாக எடுத்தாலும் எங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை சரியாக வரலன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனைலாம் வந்து இனிமேல் தொடர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து விசிட்லாம் வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லம் தேடி கல்விக்கு. ஸோ அப்படி விசிட் வரப்போ அவங்க மையம் நடத்தாமல் இருந்தாங்க அப்படின்னா கண் கண்டிப்பாக வந்து மாட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இல்லம் தேடி கல்வி டூ பாயிண்ட் ஓக்காக சில இடங்களில் தன்னார்வலர்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்ளை பண்ணியிருக்க தன்னார்வலர்களுக்கு புதுசாக எக்ஸாம், ஆன்லைன் எக்ஸாம் வச்சு அதில் வந்து செலக்ட் ஆகிறவங்கள புதுசாக மையத்தை வந்து ரன் பண்ண சொல்கிறாங்க. இது புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய தன்னார்வலர்களுக்கு வந்து கொடுத்துட்டு வராங்க. சில தன்னார்வலர்களுடைய மனக்குமுறல் என்ன தெரியுமா, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சேலரி எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நிரந்தரமாக வந்து இந்த இல்லம் தேடி கல்வியை வந்து மாற்றுங்க, அப்படி இல்லைன்னா வந்து நிரந்தரமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ஜாப் வந்து கொடுத்து அதில் வந்து ஒர்க் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஐடிக்கு என்டர் ஆகிறப்ப நிறைய பேர் இது மூலமாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கும் தான் வந்து என்டர் ஆனாங்க. ஸோ இது மூலமாக நிறைய ஜாப் வருது தான். அது எல்லாமே ஆனால் பெர்மனெண்ட்டாக இல்லை, எல்லாமே டெம்ப்ரவரியாக தான் இருக்குது. கொஞ்ச நாள் ஒரு one one months two months அந்த மாதிரி டியூரேஷன் தான் வந்து ஒர்க் பண்ணுற போல இருக்குது. இல்லை வந்து one week. So permanent job ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டு தான் இருக்கோம். ஸோ பொறுமையாக காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு.